ஆமா போ கம்முனுமா.
அவர்கிட்ட வீடு.
எப்பவுமே சொந்தக்காரன் அஞ்சு பைசா வாங்காதீங்க. அவன் ஒரு கடன் கேட்காதீங்க. சொந்தக்காரனை நம்பாதீங்க. குத்திட்டு நம்மளை பார்த்து வாங்க பார்த்து.
ஏய்
குழந்தை குழுக்கு பார்த்து என்ன போச்சா?
ஏய் என்னடா பண்ற? என்னடா தாலி அறுத்த பையா என்னடா பண்ற?
நானா பாரு, நீ தான் பண்ணிக்கிற நீ. ஆ
சரி மடிப்புலாம் கலையுது.
உனக்கு மடிப்பு கழியுது, எங்க எல்லாமே கழியுது. நான் என்ன பண்ணுவேன்? நீ தானே காட்டி போடுற. என் தம்பிக்கு அவன் பதில் சொல்லிட்டான்.
யாரு
என் தம்பி
எல்லாம்
அவன் சும்மா சும்மா இருக்க மாட்டான். அப்பா அப்பா தலை தூக்கி தூக்கி பாரு.
எங்க கூப்பிட அவனை கூப்பிடுறான், அவனை கூப்பிடுறான்.
அவன் வரமாட்டான். பெட்ஷீட் போட்டு பொடி வச்சிருவான். வரமாட்டான். அவன் யாரும் தெரிய மாட்டான்.
யாரு உன் தம்பி? அவனை கூப்பிடு.
மோ வரமாட்டான். மோ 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 தம்பி தம்னுறா. நீ தம்னுறா, நான் பாத்துக்கிறேன். டேய் நீ தம்னு.
யார் அவன்?
என் தம்பி மோசமான பையன். அந்த பையன் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். யார் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க, என்னத்துக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும். வாய்க்கு எது சிரிக்கிறாங்க?
ஆமா டாபர்.
என்ன? ஆமா எப்படியா டாபர் டாபர்.
என்ன செல்லமா தானே கூப்பிடுது.
நீ செல்லமாலாம் கூப்பிடுற. டாபர்னா நான் மீனிங்
டாபர்னா அது நான் செல்லமா தான் கூப்பிடுறது.
ஏது என்ன மீனிங்னு கேட்டேன் நான்.
டாபர் மீனிங் என்னன்னா டாபர்னா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறக்குறாங்களா அவங்களாம்? அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர்.
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு, அத்தாடு விடு. என்னப்பா நூறு ரூபா இருக்குது வர சொல்றேன் இருக்கும்.
யாருடா?
இந்த தேவடியானு கூப்பிடுறாங்க, என்ன பண்ண சொல்றான்? தம்பி தம்முன்னு தம்முன்னு.
ஏ என்னடா?
அவனே கதை என்ன தெரியல, சிரிக்கிறான் பையன். எப்பவுமே சிரிக்க மாட்டான், உன்னை பார்த்தா சிரிக்கிறான்.
ஆ
சோப்பான ஆளு பாத்தீங்கன்னா தூக்கி முத்தம் குத்துட்டு போடுவாங்க. அது மாதிரி ஆள் அவன்.
நல்லா
முழிக்கிறா பச்சா. இந்த வண்டி விட்டு வேற வண்டி பாக்குறாப்ப.
ஆமா
பாய வண்டி பாத்துங்க இருக்கிறேன். பாய் பாய் அது அங்கேயே ஆகி அது மாதிரி டக்கு டக்கு டக்கு. ஐயோ ஓட்டு
பழைய வண்டி இருந்தா கூட மிளகா தூள் இருந்தா கூட என்ன தருது அவரு? நீ தருவியா?
மிளகா தூள் பொடி இந்த இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுங்கிறாப்பு தேவடியா.
ஆ ஏய் என்னடா?
என்ன என்ன என்னடா
ஆமா என்ன வேலையா?
டேய் அக்கா வந்துக்கிறாடா.
என்னடா?
என்ன என்ன லுக்கு?
ஆமா என்ன வேலையா வந்து?
யாரு? ஐயோ அம்மா, உன்னை ஒன்று கேட்டா தப்பா நான் நீங்க பாத்தியா?
என்ன
நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா? நான் அது போயிருக்கிறேம்மா. இவ்வளோ எடுப்பாக்கிறேன். அப்படியே பத்து பேர் வந்தா பேருந்து ஓடுவோம் போல இருக்குது. அது போல இருக்குதம்மா.
ஏன் என்ன என்னத்துக்கு ஜிம்முக்கு போனோம்?
இதை பாரா எப்படி இருக்குது பாரா. ஐயோ ஐயோ, நீ கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற. ஆ கேரளா தென்னை மரம் பாத்துக்கிறியா?
ஏன்
ஒவ்வொரு இளநீர் இருந்து வச்சிருக்கோம்.
ஏ டேய் நான் என்ன பூனுக்கு அது மாதிரி வரணுமா?
அந்த
ஆமா ஆமா.
நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன ஜெயினா?
நாளைக்கு ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ.
ஊசி ஊசி.
ஆமா, அந்த ஊசி போட்டு டேப்லெட் கொடுக்குற சாப்பிடு, உனக்கு நல்லா வரும்.
ஆ ஆ ஊசி நல்லா எடுத்து போல வச்சா அட பாயில தெரிஞ்ச பத்து ஊசி வாங்கி வந்துட்டு.
ஏன்?
சரி ஆ அதை தான் சொல்ல வந்தான்.
ஆமா, என்னடா வேலை?
அந்த கம்யூனிட்டி மறைக்கிறான் உக்கால போய். உங்க ஆள் வராரு, லவ்வர் ஆள் வந்தான்.
சரி விடு விடு. எந்த ஆளு? ஆள வந்தா.
ஆமா வரா வரா.
ஐயோ
ஆமா தின்னா தாலி இப்பதான் பார்த்தேன் நானு. யார் போடுறது?
ஐயோ, இல்ல இல்ல, அவன் கூட தானே ஆகும்.
கல்யாணம் ஆயிடுச்சா? யார் போடுறது? யார் போடுறது?
சேட்டு கடைக்கு போனேனா சேட்டு போட்டாரு.
ஆ சரி, அது என்ன ராசின்னு தெரியல.
ஆமா,
உன் ராசி பாக்குறலாம் உனக்கு போடுறாமா? ம் உண்மையில சத்தியமா விட்டணும்.
என்னடா நீ போட்டுக்கின?
சும்மா தானே இருக்குதா? எங்கன்னா மாட்டின்னு தம்பி. சரி, இது இது நாற்பத்தி எட்டு, வரது நாற்பத்தி ஒன்பது.
இதோட எத்தனாவது தாலி? ஆ அவ்வளவு சேர்ந்துச்சா?
ஆமா, இந்த ஊர்ல எப்படின்னா பிப்டி அடிச்சிடு.
ஆ
நீ சதமே அடிச்சுக்கிற, அது கணக்குல வரல. அம்மால ஏய் அம்மால பல்ல கட்டியா
ஏய், என்னடா பல்ல கடிக்கிறது பாக்குற?
வேற என்ன
அதெல்லாம் பயப்படாதடா. நீ கை வைக்காத, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கணும். அப்ப நான் கை வைக்க கூடாது, காலை வைக்கணும். ஓ my God, ஒரே குஜால ஏய் டாபர் எப்படியா அந்த கூடு கூட்டாங்க இருக்கு.
இந்த தாலி கதையை சொல்லிட்டு போறேன்.
நான் சொல்ல மாட்டேன். வந்துக்கிறான் போ, வந்துக்கிறான் போ. இல்ல இல்ல, அவன் நினைப்பு அவன் தான் தூக்குறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான். இது நாற்பத்தி ஒன்பதாவது.
ஏய், என்னடா இது?
ஐயோ அத்தா, என் பிராணநாதா, என் கணவனே, கண் கண்ட தெரியுமே. அவன் தான் எதுக்குன்னு சொல்லும். அப்புறம் என்ன போயிட்டேன், அந்த கம்யூனிட்டி எங்க ஆளே காம இன்னும் துண்டுறதுக்கே வரலையே, ஆகி வச்சு ஆறி நடக்குது, எங்க தான் போச்சு தெரியல அது அப்படின்னு. எதுக்கு வந்துட்டா போதும். அத்தா ஐயோ ஐயோ, ம் நான் லூஸ் ஆயிட்டேன், மென்டல் ஆயிட்டேன்.
டேய், என்ன தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என்ன
சரி அதை விடுங்க. இது என் பொண்டாட்டி தாலி சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா சேட்டு கடைக்காரன் எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும்.
அதையா நீ போட்டுக்கிற? சரி,
அவ போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க.
போய் விட்டவனே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பண்ண பின்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியான வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
அதற்கு சேர்த்து கிடக்கிற அடையாளம் வேண்டும் என்று என்னோட உரைத்தான்.
ஆ ஆ அதான் சேட்டுக்கடை அம்மாவை வச்சுட்டு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திரும்பி திரும்பி செஞ்சானா?
அதற்காக சாருமையை அருமையாக செய்வார். அவன் மாதிரி ஒரு நகை செய்ய முடியாது.
சரி விடு, கூப்பிடு.
தாகமா இருக்கிறேன்,
நீ எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லுவா, கூப்பிடா.
வேற வழி.
சரி கூப்பிடுறா.
சாருமதி,
ஏய் யாருன்னா டெவலப் ஆயிடுச்சா? ஆஹா. ஐயோ ஐயோ
டேய் ராஜா, டேய் குட்டி,
ஐயோ ஐயோ ஐயோ, தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா.
ஏண்டா ஏண்டா?
நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலையும் போனதில்லை.
சரி சரி, ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துருந்தா.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, அடிராமா அடிராமா அடிராமா.
மலையை என்னடா
இல்ல இப்பதான் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது. ஆமா.
என்னாச்சு? என்ன
என்னங்க
என்னாச்சு?
அவன் என் தோ என்னங்க
நான் கூப்பிட்டா உள்ள இது எதுன்னு சொல்லிட்டா தலைக்கிறியா?
என்ன சருவது?
அவன் என் தொப்புள்ள விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
தொப்புல பப்பரப்பான தட்டம் வரல உடனே.
டேய் நீ ஆம்பளை இருந்தாட்டா அடிச்சுடா பாக்கலாம். டேய் நீ ஆம்பளை இருந்தா அடிச்சுடா நீ பாக்கலாம். டேய் நீ டேய் அடிக்க முடியாதா?
அவன்கிட்ட ஆம்பளை நிரூபிக்காதையா?
டேய் அடிக்க முடியாதா?
என்னுடைய வீரத்தை நினைத்து சொல்ல வேண்டும்.
டேய் டேய் போடா போடா, ஏமாந்த பொண்ணுதான் அடிச்சுங்க இருப்ப நீ. ஐயா இது என் தப்பு கிடையாது, எங்க ஆயா தப்பு.
ஏ ஏய் சரி,
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் விரல புடிச்சு தொப்புல வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எத்துரும். அதே ஞாபகத்துல வச்சு ம்
ஏய் ஓயா தப்புல என் அந்தரங்க காரியத்தை போலடா.
எல்லா தொப்புளும் அது போல தாங்குது.
சரி, எதற்காக?
சரி நான் எதுக்கு நின்னுங்க தெரியுமா? இப்ப நம்ம எங்க போறோம்?
போர்
போர் தண்ணிக்கு போறோம். எதிரி படம்லாம் வந்திருக்கோம்.
உண்மை.
ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்துப்பான். ஒவ்வொருத்தன் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். அது போர். அதே போல நம்மள பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
இதுல என்ன சந்தேகம்?
அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்க முடியும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க புரியலையே.
எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். ஆமா, மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழ்த்துக்கணும் புண்ணிக்க மாட்டேன் பின்னு கிடப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு இருப்பான். அதுதான் சொல்றேன், எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத.
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உணவு
டேய் அது என்னடா போய் அது எப்ப பார்த்தாலும் உதிரும் உதிரும் அவன்.
எல்லாம் அங்க சொல்ற மகள.
சரி விடு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத, பாத்துட்டு வா.
நான் பார்த்துக்கிறேன்.
சரிதா போலாமா?
ஆகட்டும்.
எனக்கு ஒரு டவுட்.
என்னம்மா உனக்கு என்னம்மா டவுட்?
நீங்க போருக்கு போறீங்கல்ல, போருக்கு போகும்போது வாள் எடுத்துட்டு போவீங்க?
ஆமாம்மா. ஆ இல்ல வால் மட்டும் கிடையாது. சொல்ல வேணாம்.
டக்கு டக்குன்னு
சரி வரட்டா? சரி பாத்துக்க பாத்துக்க.
ஓ
ஆமா அந்த படைக்கெல்லாம் சோப்பு எனக்கு படைக்கு படைக்கு சோப்பு, படைக்கெல்லாம் சோப்பு வச்சுக்கணா.
ஐயோ என்னடி ஏய் ஏண்டா டேய் உனக்கு படக்குதா?
ஆமாம்மா நாலஞ்சு படைக்குதுமா.
ஓ சனினுங்களே, நானும் அவங்க கூட பேசிக்கிற மாதிரி ரோதனுங்களா.
ஆமா. ஏய் நீ என்ன பாடி சொல்ற?
நீ என்ன படைய சொல்லிருந்த?
நான் அந்த போர் பாடி சொல்லிங்கிறா.
படன்னு சொல்லிட்டு சொறீர
ஐயோ அது எறும்பு அரிச்சு அதை சொல்லிங்கிறா.
அது எறும்பேற போது சொல்லுவேன்.
என்ன பண்ண ஞாபகம் சொல்லிட்டேன்.
அவன் என்ன நினைப்பான்?
சரி வரட்டா?
சனின ரோதனை பீட அட
ஏய் செவடியா அண்ணாடியா செவடியா.
ஏய் ஏய்
டாபரு அட ஒட்டப்பா
ஏய் டோலே டபுக்கு ஏய் யாருக்கு
ஏய்
அட அட அடே டே அட என் குண்டா அடே சட்டி அடே என்ன யாருடா வாட
பீர் பண்ணிட்டீங்க? உங்கால பீர் பீர் பண்ணி யாருக்கு? என்னடா டேய்
டேய் டேய் அவன் யார் வாடா?
வராங்க?
டேய் டேய் அடா போமா. ஏய் ஏய்
உடம்ப கட்ட மூணு ஆட போய்
ஒரு மாதிரி.
ஏய்
டேய் டேய்
அட டேட்டப்பா
அடி போடு டோலு, அடி டபரா செட்டு.
டேய்
போடா டாபரு.
ஏய் நீ போடு செவடியா.
அது என்னடா?
என்ன மாதிரி அண்ணே மாதிரி ஆய மாதிரியா
ஏய் கம்முனு
ஏன் அவனை போய் கிளம்பு. டேய், நல்லா நடிக்கிறடா, நான் பார்த்திருப்பேன்.
ஆஹா, டேய் டேய், என்ன வாசமா நைஸா போய் கட்டி பிடிக்கிறான் பாரு. இது என்னாச்சா வந்து இப்படியே நிக்கிறான். டேய் சரி சரி, நான் போறேன் பாத்துக்கோ.
போடா போ.
உஷாரு. ஆனா வர சொல்லு. அட பாவி, நீ கூட மாட்டியா?
ஏய் போ.
ஆஹா, சூப்பர். இனிமே வாழ் சண்டை போ போர் போன்னு வச்சியா சண்டை பிள்ளை போட மாட்டாரு.
அவர் பாருடா கொஞ்சம்.
இனிமே போற சண்டை கூத்தல ஓட்ட சொல்ல இப்படி இப்படி ஓட்ட மாட்டாரு. சூப்பர். சரி, ஆனா
அப்ப நான் என்னடா பண்றது?
எதனா பண்ணு.